வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்து மீண்டு வந்த நிலை. அதாவது ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுது என்னுடைய கால் பகுதியிலிருந்து, அதாவது தலைப்பகுதி வரைக்கும், நம்முடைய கழுத்து பகுதி கூட என்னால் மூவ் பண்ண முடியல. என்னுடைய கால் பகுதியும் மூவ் பண்ணாத ஒரு நிலையில், அதாவது உடல் முழுவதும் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாத ஒரு நிலையில் இருந்தது. கை மட்டும் மூவ்மெண்ட் இருந்தது. நீங்கள் பேசக்கூடிய அந்த விஷயங்கள் மட்டும் கேட்டு நான் பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது. அந்த நிலையில இருந்து நான் மீண்டு வந்த நிலை. அதாவது ஹாஸ்பிட்டலில் சொன்ன விஷயங்கள் வந்து L three L four L five S one பிரச்சனையாக உள்ள ஒரு நிலையில் சர்ஜரி தான் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு நிலை. இது கண்டிப்பாக வந்து செய்தாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருந்தது ஹாஸ்பிட்டலில். ஐசி வார்டுலேருந்து என்னை மாற்றப்பட்ட அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழரை மணிக்கு வந்து ஐசி வார்டுலேருந்து என்னை வேறு ஒரு வார்டுக்கு மாற்றப்பட்ட ஒரு நிலைன்னு நம்ம பார்க்கலாம். அந்த நேரத்தில் இரவில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த யோகாசன பயிற்சி, இந்த யோகா தான் எனக்கு வந்து அந்த நிலையில் கை கொடுத்த ஒரு மூன்று முக்கியமான பயிற்சிகளாக பார்க்கலாம். அதே போல் மூன்று முக்கியமான ஒரு சக்திகளாகவும் பார்க்கலாம். இதில் மூன்று ஆசனங்களும் பார்க்கும் பொழுது நான் டே பை டே ஒரு ஒரு ஆசனமும் இரவில் வந்து அனைவரும் உறங்கிய பிறகு நான் வந்து அந்த அதாவது எனக்குண்டான பயிற்சிகளை நான் செய்து கொண்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சேது பந்தாசனம் செய்தேன். சேது பந்தாசனம் செய்யும் பொழுது என்னுடைய மறுநாள் பார்த்தீங்கன்னா என்னுடைய கால் பகுதி வந்து சற்று அசைவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதாவது கால்கள் வந்து மூமெண்ட் வந்து சற்று கிடைத்தது. டே பை டே வந்து ஒரு ஒரு அதாவது அந்த எண்ணிக்கை நான் அதிகப்படுத்தினேன். அடுத்தது ஒரு மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா நான் அர்த்த பவனமுத்தாசனம் மற்றும் பவனமுத்தாசனம் செய்து கொண்டு வந்தேன். ஆனால் அந்த ஆறு நாளும் பார்த்தீங்கன்னா எனக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கொடுக்கப்படவில்லை. சர்ஜரி மட்டும்தான் தீர்வு என்பதனால என்னுடைய ஆதார் கார்டு, அதே போல் என்னுடைய சிஎம்க்கு உண்டான அந்த மருத்துவ காப்பீடும் சரி, பிரதமருக்கு உண்டான மருத்துவ காப்பீடும் சரி பெறப்பட்டது. இது அவங்களுடைய ப்ராசஸில் இருந்தது. சர்ஜரிக்கு உண்டான டேட்டும் அலாட்மெண்ட்டு செய்யப்பட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் வந்து அந்த மூன்றாவது நாள் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ள மேற்கொண்ட பொழுது கால்களுடைய நிலை சற்று இன்னும் கொஞ்சம் செயல்பாடு வந்து தெரிய வந்தது. அப்போ முட்டியை மடக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு கிடைச்சது.
இது நாலாவது நாள் ஐந்தாவது நாள் கொஞ்சம் கொஞ்சமாக டே பை டே நம்ம செய்ய ஆரம்பித்தோம். அதே போல் ஆனால் இத்தனை நாளும் என்னுடைய கால்களை வந்து மேலே உயர்த்தப்பட முடியவில்லை. கால்கள் வந்து தரையில் தான் இருந்தது. காலை வந்து நம்முடைய பாதத்தை வந்து மேலே உயர்த்துவது வந்து அந்த ஐந்து நாட்களும் முடியவில்லை. ஆறாவது நாள் வந்து முயற்சி செய்து அந்த அர்த்த ஆலாசனம் செய்ய ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா கால் வந்து என்னால் ஒரு நைன்டி டிகிரி கால் உயர்த்த கால் உயர்த்தினேன். அப்போது மறுநாள் நம்மளுடைய அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர்ஸ் வரும்பொழுது என்னால் நடக்க முடிஞ்சது. அதே போல் என்னுடைய செயல்பாடை நான் செய்ய ஆரம்பித்தேன். அப்பொழுது அந்த நிலையில் எனக்கு கை கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான இந்த மூன்று ஆசனங்கள் பார்க்கலாம். அதே போல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுது சில விஷயங்கள் நடந்தது. உதாரணத்துக்கு நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுது எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த என்னுடைய செல்ஃபோனில் வந்து ரிங்டோன் பார்த்தீங்கன்னா இந்த சிவனுடைய ஒரு பாட்டு என்பது கேட்கப்படும். அது அந்த நான் சேர்ந்த இதில் நம்ம சொன்னது பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்திலிருந்து நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி நம்ம டிஸ் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி இரவுலேருந்து நான் ஆறு நாள் அந்த ஹாஸ்பிட்டல் அந்த வார்டில் இருந்தேன்.
போதும்.
அப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக அந்த பாட்டு என்பது பார்த்தீங்கன்னா ஒலித்து கொண்டு இருக்கின்ற ஒரு நிலையை நான் அறிந்தேன். அதாவது இது தெய்வ சக்தியாகவும் எடுத்துக்கலாம், நம்மளை மீறின ஒரு பிரபஞ்சத்தோடைய ஒரு ஆற்றலாகவும் எடுத்துக்கொள்ளலாம், இயற்கை என்ற ஒரு சக்திகளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இது நான் அந்த இடத்துல வந்து உணர்ந்த ஒரு நிலையாக நம்ம பார்க்கலாம். அதே போல் அந்த ஆறு நாளும் என்னுடைய மனைவி வந்து என்னை பாற்று, அதாவது அந்த ஆறு நாளும் ஆனால் டாக்டருடைய ஆலோசனை பார்த்தீங்கன்னா சர்ஜரி கண்டிப்பாக செய்ய வேண்டும் ஒரு நிலை கூறப்பட்டது. நானே தான் வந்து அந்த ஆறு நாள் இருந்த பிறகு டிஸ்சார்ஜ் ஆகி நானே தான் வெளியில் வந்தது. டாக்டருடைய சொன்ன கருத்துக்கள் பார்க்கும் பொழுது, அதாவது டாக்டர் சொன்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சர்ஜரி மேற்கொண்டாலும் சரி, இதில் வந்து நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணுவது தவறான ஒரு நிலை. அதே போல் தரையில் வந்து அமரக்கூடாது, தரையில் உறங்கவும் கூடாது, இந்தியன் டாய்லெட் பயன்படுத்தக்கூடாது, வெயிட் வந்து தூக்கக்கூடாது என்றும், வண்டி டிரைவ் பண்ணக்கூடாது, சைக்கிள் ஓட்டக்கூடாது என்று பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. ஆனால் எனக்கு கை கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த யோகா என்ற ஒரு மிகப்பெரிய கலை மட்டுமே ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு இந்த அளவுக்கு ஊக்கத்தை கொடுத்த ஒரு கலைன்னு பார்க்கும் பொழுது இந்த மூன்று ஆசனங்கள் என்னுடைய என்னுடைய முப்பத்தி ரெண்டு வருட அனுபவத்தில் இது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இந்த மூன்று ஆசனங்களும் செய்ததினால் நான் மீண்டு வந்த ஒரு நிலையை நம்ம இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.